இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், உலகின் வந்து மிக அழகிய நாடுகள்ன்ற பட்டியல் தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த பட்டியலை பொறுத்தவரையில் பயணிகளின் கருத்து, அங்கே போனவன்கின்ற கருத்து மற்றும் இயற்கை மற்றும் கலாச்சார அழகுகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு நாடுகளை பொறுத்தவரையிலும் தனித்துவமான இயற்கை மற்றும் கலாச்சார அம்சங்களை கொண்டுள்ளது. மேலும் வந்து பயணிகளுக்கு வந்து ம மறக்க முடியாத அனுபவங்களையும் வந்து இது வழங்கி இருக்கின்றது. இந்த நாடுகளில் எந்த ஒரு இடத்தையும் பார்வையிட விரும்பினால் வந்து பயண திட்டங்களை முன்னதாகவே திட்டமிடுவது முக்கியத்துவம். இயற்கை அழகுகளையும் கலாச்சார அம்சங்களையும் அனுபவிக்க இந்த நாடுகள் வந்து சிறந்த இடங்களாக காணப்படுகின்றது. அந்த வகையில் வந்து நாங்கள் பார்க்க போகிற முதலாவது நாடாக வந்து நியூசிலாந்து. நியூசிலாந்தை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு தனி கண்டமாக வந்து காணப்படுகின்றது. உல்லாச பயணிகள் மற்றும் மலைகள், கடற்கரைகள் மற்றும் பசுமையான காடுகள் போன்ற இயற்கை அழகுகளுக்காக நியூசிலாந்தை உயர்வாக மதிக்கின்றனர். அந்த வகையில் இந்த இடம் வந்து இந்த நாடு வந்து முதலாவது வகிக்கின்றது. நாங்கள் ரெண்டாவது நாடாக நாங்கள் எடுக்க போகிற நாடு வந்து Italy. Italy யை பொறுத்தவரையில் வந்து இங்கே வந்து பழமையான நகரங்கள், அழகான கடற்கரைகள் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை கொண்ட Italy உலகின் அழகான நாடுகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. மூன்றாவதை பொறுத்தவரையில் வந்து பெரிய கனடாவை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கனடா வந்து பெரிய காடுகள், மலைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளை கொண்ட கனடா இயற்கை அழகில் சிறந்த நாடுகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. நயகரா வாட்டர் ஃபால்ஸ் வந்து இந்த நாட்டில் வந்து இருக்குது. அடுத்த நாங்கள் பார்க்க போகிற நாடை பொறுத்தவரையில் வந்து நான்காவது நாடாக வந்து Switzerland. Switzerland ஐ பொறுத்தவரையில் வந்து அல்பஸ் மலைகள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் அழகான கிராமங்களை கொண்ட Switzerland இயற்கை அழகில் வந்து முன்னணியாக உள்ள ஒரு நாடாக வந்து காணப்படுகின்றது. அடுத்த ஐந்தாவது நாங்கள் பார்க்க போகிற நாடு வந்து France. France பொறுத்தவரையில் அதன் வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் இயற்கை அழகுகளுக்காக புகழ்பெற்ற நாடாக வந்து France வந்து காணப்படுகின்றது. உலக அதிசயங்களில் ஒன்றான ஈஃபில் டவரும் வந்து பிரான்ஸ்லான் வந்து இருக்குது. அடுத்து நாங்கள் ஆறாவது நாடாக பார்க்க போகிற நாடு என்னன்னு சொன்னால், இந்த நாடு வந்து பிரசித்தி வாய்ந்த நாடு, அதாவது இங்கிலாந்து. இங்கிலாந்தை பொறுத்தவரையில் பழமையான கேஸ்டல்ஸ் கேஸ்டல்ஸ்ன்னு சொல்லியக்கில் வந்து அந்த காலத்தில் ராஜாக்கள் வாழ்ந்த இடங்கள் தான் கஸ்டல்ஸ். அதாவது இது வந்து அரண்மனை மாதிரி இருக்கும். பசுமையான பூங்காக்கள் மற்றும் அழகான கிராமங்களை கொண்ட இந்த இங்கிலாந்து பயணிகளின் விருப்பமான இடமாக வந்து இப்பொழுது வந்து உருவெடுத்து இருக்கின்றது. அந்த வகையில் வந்து இங்கிலாந்தை பொறுத்தவரையில் வந்து இது ஆறாவது இடமாக இட பட்டியலில் ஆறாவது இடத்தை வந்து வகிக்கின்றது. அடுத்த நாடாக நாங்கள் பார்க்க இருக்கிற நாடு என்னன்னு சொன்னால், உலகின்ற அழகிய நாடுகளில் ஏழாவது இடத்துல இருக்கிறது வந்து நோர்வே. நோர்வேயை பொறுத்தவரையில் பிரபலமான ஃபிஜோர்ட்ஸ் மலைகள் மற்றும் வடக்கு ஒளி போன்ற இயற்கையான அழகுகளுக்காக நோர்வே வந்து ஒரு புகழ்பெற்ற இடமாகத்தான் இந்த நோர்வே வந்து கருதப்படுகின்றது. அந்த வகையில் இது ஏழாவது இடத்துல வந்து இருக்குது. அடுத்து நாங்கள் எட்டாவது இடம் வந்து பார்க்க போகிற இடம் வந்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா வந்து ஒரு தனி கண்டமாகத்தான் காணப்படுகின்றது. இதில் பெரிய பெரியர் ரீஃப், அவுட்பேக் மற்றும் அழகான கடற்கரைகளை கொண்ட ஆஸ்திரேலியா இயற்கை அழகில் முன்னணியாக உள்ள ஒரு நாடாக வந்து காணப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற ஒபேரா ஹவுஸ் கூட ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடமாகத்தான் அந்த இடத்தை வந்து காணப்படுகின்றது.
அடுத்து நாங்கள் பார்க்க போகிற இடம் வந்து ஒன்பதாவது இடமாக, அதாவது உலகின் அழகிய நாடுகள ஒன்பதாவது இடமாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து கிரீஸ். கிரீஸை பொறுத்தவரையில் இந்த நாடு வந்து ஒரு பழமையான நகரங்கள், அழகான தீவுகள் மற்றும் தெளிவான நீர் கொண்ட கிரீஸ் பயணிகளின் வந்து விருப்பமான இடமாக உள்ளது. இந்த கிரீஸை பொறுத்தவரையில் வந்து இது வந்து யூரோப்புன்ற ஒரு பாலமாகத்தான் இந்த கிரீஸ் வந்து இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் டர்க்கிக்கு பக்கத்தில் தான் இந்த நாடு இருக்கின்றது. டர்க்கி வந்து ஒரு ஆசிய கண்ட்ரி, கிரீஸ் வந்து ஒரு ஐரோப்பிய கண்ட்ரி. அந்த வகையில் இது வந்து ஒரு பாலமான நாடாக காணப்படுகின்றது. அது அதோட நாங்கள் பத்தாவதாக பார்க்க போகிற நாடு என்னன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த நாடு வந்து தென் ஆப்பிரிக்கா, அதாவது சவுத் ஆப்பிரிக்கான்னு சொல்லுவாங்க. காட்டு விலங்குகளுக்கு வந்து ஃபேமஸான ஒரு நாடு தான் இந்த நாடு. உல்லாச பயணிகளை கவரக்கூடியது மலைகள் மற்றும் கடற்கரை போன்ற இயற்கை அழகுகளால் வந்து தென்னாப்பிரிக்கா காணப்படுகின்றது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரையில்.